மஞ்சள் மேகம் ஒரு மஞ்சள் மேகம் சிறு பெண்ணாகி முன்னே போகும் பதரும் உடலும் என் கதரும் உயிரும் அவள் பெயர் கேட்டு பின்னே போகும் செல்லப்பூவே நான் உன்னை கண்டே சில்லுில்லா உயிர் சிதற கண்டே நில்லாயோ நில்லாயோ உன் என்ன உன்னாலே மறந்தேனே என் என்ன கணவா கணவா நான் காண்பது கனவா என் கண் முன்னே கடவுள் துகளா காற்றின் உடலா கம்பன் கவிதை மடலா இவள் தென்னாட்டின் நான்காம் கடலா நில்லாயோ நில்லாயோ உன் பெயரென்ன உன்ன மறந்தேனே என் பெயர் என்ன செம்பொன் சிலையோ இவளை பொன்னழகோ பிரம்மன் மகளோ இவள் பெண் வெயிலோ நான் உன்னை போன்ற பெண்ணை கண்டதில்லை என் உயிரில் பாதி யாரும் கொன்றதில்லை முன்னழகா மோச்சம் கோடு இல்லை பின் முடியால் என்னை தூக்கிவிடு நில்லாயோ நில்லாயோ உன் என்ன உன்னாலே மறந்தே